வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். நான் உங்கள் சிவவிஷ்ணு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் தினம் தினம் பார்த்தீங்கன்னா பணம் வந்து ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பணம் இருக்கிறதில்ல, ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் பணம் இருக்குது. ஒரு சில பேருக்கு அந்த குடும்ப கஷ்டத்தை உடனே எனக்கு இந்த பணம் கிடச்சா இப்போவே என்னால் இந்த கஷ்டத்தை போக்கிக்க முடியும் அப்படின்னு அந்த உடனடி தேவைகள் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளும் மாந்திரிக ரீதியாக பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஃப்ரீயாக பண்ண முடியாது, எங்களுக்கு நிறைய பொருள் செலவுகள் இருக்குது. அதனால் நீங்களே அதெல்லாம் எப்படி எளிமையான முறையில் நீங்களே எப்படி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லி காமிக்க போகிறேன். இது பார்த்தீங்கன்னா சென்னாய் உருவி. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். பண அவசியம் அப்படின்னாலே அது பார்த்திங்கன்னா அது சென்னாய் உருவி. சென்னாய் உருவி அதுக்கு மட்டும் கிடையாது. இப்போ என்ன அந்த இந்த உலகத்தில் என்ன மை மருந்து என்ன அரைச்சாலும் அதில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் சென்னாய் உருவி சேர்ப்பாங்க. இது இல்லாத ஒரு மாந்திரிக மையம் கிடையாது, மாந்திரிக வித்தையும் கிடையாது. அந்தளவுக்கு ஒரு எல்லாத்துலேயும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கக்கூடியது அந்த சென்னாய் உருவி. இந்த சென்னாய் உருவியை வச்சு நம்ம எப்படி பண வரவை ஏற்படுத்துறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி நீங்கள் காப்பு கட்டி எடுத்து செவ்வாழை பழம், இந்த கொஞ்சம் அரளிப்பூ இதெல்லாம் வாங்கி நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பக்கத்தில் முருகன் கோயிலுக்கு இல்லை விடியற் காலையிலையோ இல்லை சூரிய அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் இல்லை சாயந்தரமாகவோ நீங்கள் போய் முருகப்பெருமானுடைய காலடியில் இந்த சென்னாய் உருவி, செவ்வாழை பழம், கொஞ்சம் அரளிப்பூ எல்லாம் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு எனக்கு நல்லா செல்வம் சேரணும், எனக்கு உடனே இந்த கடன் தீரணும், உடனே எனக்கு பணம் வரணும், இப்போ ஒரு வாரத்துக்குலாம் எனக்கு இந்த பணம் வந்துருச்சுன்னா அதை வச்சு நான் என் வாழ்க்கையை நான் காப்பாற்றிக்குவேன் அப்படின்னு உடனடி பண தேவை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருகன் காலடியில் வச்சு அந்த வேரை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தாயத்தா இடுப்பில் அணிஞ்சுக்கிறதுனாலையோ இல்லை கழுத்தில் போட்டுக்கிறதுனாலையோ இல்லை கையில் கட்டிக்கிறதுனாலையோ பார்த்தீங்கன்னா அந்த உடனடி பண தேவை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீந்துடும். இதை அந்த மாதிரி இந்த வேரை காப்பு கட்டிட்டு போய் நீங்கள் யார்கிட்ட கடன் கேட்டாலும் சரி உங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. இல்லை பணம் கொடுக்க வேண்டியவங்க யாராவது உங்கள்கிட்ட திருப்பி தராமல் அவங்க பணம் வச்சுக்கிட்டே ஏமாற்றினாலும் இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செஞ்சு அந்த வேரை நீங்கள் எடுத்து கட்டிக்கிட்டு போய் கேட்கறதுனால அந்த பணத்தை உங்களுக்கு திருப்பி தருவாங்க. அந்த மாதிரி உடனடி பண தேவைகள், எனக்கு இப்போவே பணம் வேணும் அப்படின்னா அது வந்து இந்த சென்னாய் உருவி முறைப்படி நீங்கள் காப்பு கட்டி எடுத்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் தாயத்தில் அணிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு அபரிமிதமான ஒரு பண வசியம் ஏற்படும். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாழை பழம் நான் சொல்லியிருக்கேன். செவ்வாழை பழமும் இந்த சென்னாய் உருவி காப்பு கட்டி எடுத்துரையும் ஒன்றா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி அது கூட கொஞ்சம் புனுகு, அரகஜா, கோரோசனை, ஜவ்வாது இந்த மாதிரி வாசனை பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா கெட்டியாக சட்னி மாதிரி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு அடுத்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா முகத்துலேருந்து உடம்பு முழுக்க நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டுங்கனாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை கலவை அது. இந்த சென்னாய் உருவி, செவ்வாழைப்பழம், இது எல்லாமே பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் பண்ணணும். இந்த மூணையும் சேர்த்து நீங்கள் அந்த குளிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூட நீங்கள் வச்சுக்கலாம். எடுத்து வச்சு ஒரு வாரம் தொடர்ந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா பணம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இனிப்பை தேடி எறும்பு எங்கே இருந்தாலும் ஓடி வந்துக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பணம் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் யார்கிட்ட போய் பணம் கேட்டாலும் உங்களுக்கு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த சென்னாயுருவி. அதாவது இப்போவே எனக்கு உடனே இன்ஸ்டண்ட்டாக காசு வேணும் அப்படின்னு யார் யாரெல்லாம் பண தேவை இருக்கோ, யாருமே என்னைய காப்பாற்றலை, என்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பயன்படுத்திட்டீங்கனாலே போதும், உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேர் தாயத்து போட முடியாது, நல்லா இப்போ பெரிய பெரிய கம்பெனிகளில் வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா தாயத்தெல்லாம் போட்டுக்கிட்டு போக முடியாது. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்களாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தூங்குற பெட்டுக்கு அடியில் நீங்கள் வச்சுக்கணும். அதாவது பெட்டு ஃபுல்லாக ரெட் கலர் பெட்ஷீட்டு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ரெட் கலரு போர்வை, இந்த மாதிரி ரெட் கலரு தலைவாணி உறை இந்த மாதிரி யூஸ் பண்ணி அதுக்குள்ளே இந்த சென்னாய் உருவி வேற வச்சு நீங்கள் படுத்துக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வீக சக்தி பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல அந்த பரவி எங்கே இருந்தாலும் உங்களுக்கு செல்வ வளமையே கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இது கொஞ்சம் தெய்வீக சக்தி உள்ள நிறைஞ்சதுனால அவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு துஷ்ட சக்திகள்லாம் உங்கள் பக்கத்தில் வரவே வராது, அண்டாது. ஏன்னா முருகன் காலடியில் வச்சு கொண்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்துனால எந்த பேய் பிசாசு பில்லி சூனியம் இருந்தாலும் அது உங்களுக்கு அறவே வரவே வராது. இது பார்த்திங்கன்னா சில பேர் வந்து குழப்பமான மனநிலையில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு, இப்போ வயசானவங்க பார்த்திங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா இளமையிலே இருக்கவங்க கணவனோ மனைவியோ இல்லை ஒரு பெண்ணோ ஆணோ பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சொன்னாங்கன்னா கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நீங்கள் முருகப்பெருமான் காலடியில் வச்சுட்டு வந்து இந்த வேற காப்பு கட்டி போட்டுக்கிறதுனாலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த மனசில் உள்ள குழப்பம் நீங்கி தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். ஒரு நிம்மதியான ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு முருகன் அருளால் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த சென்னாய் உருவி. இதை மக்கள் எல்லாரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.